இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். யாக்கோபு ஐந்து பதிமூன்று. ஆம், வித்தியாசமான துன்பங்களினால அவதிப்படுகிறது ஒன்று, வியாதியின் துன்பங்கள், சில டைமில் கைண்ட் ஆஃப் டிப்ரெஷன், சில டைம் சத்துருவின் போராட்டங்கள். ஒருவேளை நீங்கள் இருக்கிற வீடுகளில், இருக்கின்ற சபைகளில் நீங்கள் என்னென்ன காரியங்களை செய்கின்றீர்களோ அந்த காரியத்தின் மத்தியில் சத்துருவானவன் துன்பங்களை கொடுக்க அவன் வகை தேடி கொண்டிருக்கிறான். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் வகை தேடி கொண்டிருக்கிறான். அதனால்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்கின்றார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று. இந்த இடத்துல இன்று கர்த்தர் சொல்ல விரும்புவது, உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். ஜெபம் மாத்திரம்தான் நமக்கு ஒரு பாதுகாப்பாய் நம்ம எல்லா காரியத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணுகின்றதா இருக்கின்றது. சத்துருவானவன் நமக்கு தீமையை செய்ய நினைக்கும் பொழுது நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் செய்யும் பொழுது கர்த்தர் துன்பங்களை மகிழ்ச்சியாய், சாம்பலை துதியாய் மாற்றி ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாற்ற இந்த ஜெபம் மிகவும் பயங்கரமான ஒரு ஆயுதமாய் இருக்கின்றது. இன்று நீங்கள் துன்பப்பட்டு கொண்டிருப்பீர்களானால் ஜெபம் பண்ண கடவீர்கள். ஆமென். God bless you all.